Hello friends, welcome to Jeya's simple lifestyle. இப்போ நம்ம உடலுக்கு ஆரோக்கியமான நீர்ச்சத்து நிறைந்த சுரைக்காய் கூட்டு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கூட்டு குக்கர்லேயே வந்து பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. அதுக்கு ஒரு அரை கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா கழுவி அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. அதை குக்கரில் எடுத்து ரெண்டு பச்சை மிளகாக கீறி சேர்த்துருக்கேன். ஒரு கூடவே நாலஞ்சு பல் வெள்ளைப்பூடு வந்து சேர்த்துருக்கேன். அப்புறம் பத்துலேருந்து பதினஞ்சு ஒரு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. அப்புறம் பொடியாக நறுக்கி வச்ச சுரக்காயை நல்லா தோல் சீவி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் கூட சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன், அப்புறம் மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் வேறு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் கம்மியாக சேர்த்துருக்கேன். அப்புறம் ரெண்டு டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்து நல்லா கலக்கி விட்ருக்கேன். இந்த சுரக்காய் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க, அந்த தண்ணியிலே போதும். அப்புறம் குக்கரை மூடி அடுப்பத்தை வச்சு மூணு விசில் வச்சுக்கலாங்க. இப்போ விசில் வந்துருச்சு, குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், சுரக்காயும் பருப்பு எல்லாமே நல்லா வெந்து நல்லா மசிச்சு வந்திருக்குங்க. இந்த சுரக்காய் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. நம்ம உடம்புக்கு வந்து நீர் சத்தை கொடுத்து உடம்பை எப்பயுமே வந்து ஒரு புத்துணர்ச்சியோடு வச்சுக்குதுங்க. இதில் வந்து நிறைய விட்டமின்ஸு, மினரல்ஸு, அயனு எல்லா சத்துக்களுமே நிறைஞ்சு இருக்குதுங்க. இது கூட ஒரு அரை முடி தே தேங்காயை வந்து திருவி சேர்த்துருக்கேன். நல்லா கலக்கி விட்டு இது ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து கொதிக்கட்டும். அப்புறம் இந்த சுரக்காயை வந்து உடல் எடை குறைக்கிறவங்க வந்து நல்லா தினமும் சாப்பிட்டிங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. அது மாதிரி கிட்னி ப்ராப்ளம், அதாவது சிறுநீரக தொற்று, வேறு ஏதாவது உப்புச்சத்து இந்த மாதிரி இருக்கிறவங்களும் இந்த சுரக்காயை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், கருவேப்பிலை, வத்தல் போட்டு தாளித்து அந்த சுரக்காய் கூட்டில் வந்து நம்ம தாளித்து கொட்டிடலாம். தாளித்து எடுத்து ஊற்றிட்டோம்னா சுரக்காய் கூட்டு ரெடி ஆயிருச்சு. இது வந்து மலச்சிக்கல் உள்ளவங்களுக்கும் ரொம்ப நல்லதுங்க. இதே போல் வீடியோ உங்களுக்கு பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.